வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ரம் அடைய போறாரு. அதற்கு முன்னாடி ஒரு 35 நாட்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலனை கொடுக்க போறாரு, சனி வக்ரம் அடையறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான, ஏன்னா இந்த சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்து இயங்கக்கூடிய ஒரு சனியா இருக்கிறார் இந்த 35 நாட்கள். இதனால உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதற்குண்டான பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கரத்திற்கு முன்னாடி எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது இந்த 35 நாட்கள், அதற்குண்டான ஒரு தெளிவான விளக்கம் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு உண்டான தெய்வ பரிகாரங்கள், அல்லது ஜோதிட விளக்கங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான அந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 35 நாட்கள் பார்த்தீங்கன்னா மிக அருமையான நாட்கள் தான் சொல்லணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முதல்ல பொதுவா என்ன செய்வாரு அப்படின்றத நம்ம பாத்துறணும். மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே கடினமான உழைப்பாளிகள். உழைப்புக்கு தகுந்த ஒரு வருமானமோ உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு மதிப்போ கிடைக்காமல் நிறைய தனக்குள்ளேயே நிறைய ஒரு துக்கத்தை அடைத்து வைத்துக் கொள்பவர்கள் தான் இந்த மகர ராசி என்பர்கள். அதற்காக எந்த ஒரு நாளும் இவர்கள் வருத்தப்பட்டது கிடையாது. எனக்கு இந்த மதிப்பு கிடைக்கலையே, எனக்கு இந்த ஒரு வருமானம் கிடைக்கலையே அப்படின்னு நினைத்து வருத்தப்பட்ட நாட்களும் கிடையாது இந்த மகர ராசி அன்பர்கள். ஏழரை சனியவே மிக அருமையாக கடந்து வந்தவர்கள்னா இது இந்த மகர ராசி அன்பர்கள் மட்டும்தான். அந்த அளவிற்கு தனக்குள்ளேயே எல்லா பாரத்தையும் அடக்கி கொண்டு அதற்கடுத்து நம்ம என்ன செஞ்சா, எந்த முயற்சிகள் செஞ்சா நம்ம வெளியில வர முடியும் அப்படின்னு நினைத்து அந்த முயற்சிகளை எல்லாத்தையுமே தாண்டி வந்தவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கடந்த ஒரு 6 மாதத்து 4 மாதத்திற்கு முன்னாடி ஒரு 8 மாதமாக ஒரு நல்ல பலன்களை அவர் ஏழரை சனியிலிருந்து பாத சனியாக வந்த உடனே நிறைய ரிலீஃப் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. எவ்வளவோ நாள்பட்ட கடன்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க அடைச்சிட்டே வந்திருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில் அப்படியே மந்தமான ஒரு சூழ்நிலையில இருந்த அந்த தொழிலாகப்பட்டது நல்ல ஒரு விரைவான ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கும். அடுத்தடுத்து நம்மளுக்கு ஆர்டர்ஸ், டெலிவரி இப்படி நிறைய ஒரு அந்த பணியில அந்த ஒரு வேலையில ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட்டு வந்த அந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 4 மாதம் பாத்தீங்கன்னா சின்ன ஒரு பிரேக் விட்ட மாதிரி, என்ன மேடம் இப்படி நாங்க ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட வேலை செஞ்சுட்டு இருந்தோம், இப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு எங்களுக்கு அந்த ஒரு தொழில்ல ஒரு தேக்க நிலை வருது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடனுக்காக பொருட்களை கொடுத்துருந்தோம், எந்த ஒரு பேமெண்ட்டும் எங்களுக்கு ஒரு 4 மாத காலமாக வரல. அப்படியே அந்த தொழில் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கம்மியாகிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு, எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லாம. இதுக்கு முன்னாடி நாங்க செஞ்ச அந்த தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை ஃபாஸ்டா வந்துகிட்டே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா 4 மாத காலமாக உங்களுக்கு அந்த வளர்ச்சி விகிதமாகப்பட்டது அப்படியே அப்படியே குறைஞ்சிருக்கும். எப்படி ஒரு 80% வேலை செஞ்சிட்டு இருந்தீங்களோ இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு 50% குறைந்து அப்படியே 30% நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த 4 மாத காலமாக உங்ககிட்ட வேலை செய்யறவங்களும் பாத்தீங்கன்னா அதிகமாக தங்கியிருக்க மாட்டாங்க. ஒருத்தர் வராங்க, ஒருத்தர் போறாங்க, ஒருத்தர் வராங்க, ஒருத்தர் போறாங்க. இப்படி அந்த வேலை செய்யக்கூடிய உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளிகளோட அந்த தன்மை பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். என்னடா இது, ஒருத்தன் வரான் இன்னொருத்தன் போறான், யாரை நம்பி நம்ம வேலை கொடுக்கறது அப்படின்னு தெரியாமலே இந்த மகர ராசி அன்பர்கள் கடந்த 4 மாதமாக தொழில்ல இந்த மாதிரியான ஒரு இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பொருட்கள்லாம் நிறைய உங்களுக்கு டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். சில பேர் இன்ஜினியரிங் ஒர்க் பண்றீங்கன்னா அந்த இன்ஜினியரிங் ஒர்க்ல நிறைய நீங்க செய்து கொடுத்த ஆர்டரே பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்திருக்கும். நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு டேமேஜ் ஆகி உங்களுக்கு ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நீங்க இது வரைக்கும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அந்த தொழில்ல சில சில இடர்பாடுகள் வந்திருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி பண்ணியிருப்பீங்க. கன்சல்டன்சி தொழில் பண்ணிட்டு இருக்கிற கூடிய அந்த மகர ராசி அன்பர்கள் இந்த 4 மாதத்துக்கு முன்னாடி நிறைய பேர் உங்களை வந்து கன்சல்ட் பண்ணி நிறைய அந்த லீகல் அட்வைஸ்லாம் எடுத்துட்டே போயிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சப்ஜாடா ஏற்கனவே பண்ணுனவங்க கூட இப்ப வர மாட்டேங்கிறாங்க. மாதம் மாதம் பண்ணக்கூடியவர்கள் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான அந்த கன்சல்டன்சி தொழில்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு படுக்கும் அளவிற்கு அந்த தொழில்ல எந்த முன்னேற்றமுமே இனிமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த 4 மாத காலம் உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில்ல நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டிருந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள், குடும்பத்துல நிறைய கடன்கள் வந்திருக்கும். எதிர்பாராத கடன்கள். நல்லா தான் போயிட்டு இருக்குது வீடு, அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்னதா ஒரு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நீங்க ஆரம்பிச்ச அந்த வேலை பாத்தீங்கன்னா தொட்டு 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 பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு நிலைமையில ஆளாகி இருப்பீங்க. அந்த சனி செய்யக்கூடிய வேலையே அப்படிதான். ஏதாவது அந்த சனி 2ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அந்த ரெனோவேஷன் ஒர்க்கை திங்க் பண்ண வைப்பாரு. இந்த இதை இடத்த சரி பண்ணா நம்ம மாடி கட்டினா என்ன, அந்த மாடியில இருந்து ஒரு சின்னதா நம்ம ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டிருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. ஏன்னா நீங்க இந்த டயத்துல நம்மளுக்கு தான் ஏழரை சனி முடிஞ்சிருச்சே, நம்மளுக்கு என்னவே தைரியமா செய்யலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க செய்த அந்த ஒரு விஷயமாகப்பட்டது உங்களுக்கே ஒரு பாரமாக முடிய அளவிற்கு இந்த குடும்பத்துல சில சில பிரச்சனைகள் வந்திருக்கும், கடன் அதிகமாக இருந்திருக்கும், சில பேருக்கு வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த 4 ஜனவரி மாதத்துல வேலையை விட்டேன், இன்னும் எனக்கு வேலை கிடைச்ச பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறீங்க. மகர ராசி அன்பர்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜூன் எண்டுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா உங்க இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமா தள்ளி அப்ளை பண்ணுங்க. நீங்க உங்களுடைய சரௌண்டிங்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டீங்கன்னா இந்த மகர ராசி என்பர்கள் இப்போ அந்த பாத சனியில இருக்கும்போது கொஞ்சம் சிரமத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு வரக்கூடிய சில சில பரிகாரங்கள் நமக்குள்ளேயே பண்ணிக்கணுங்க. எப்போதுமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு போதாத நேரம் வருது, தசாபுத்திலாம் சரியில்லாம வருதுன்னா நம்மளை நாமளே நம்ம கொஞ்சம் ஒரு அலைக்கழிப்பு செஞ்சுக்கணும். கொஞ்சம் தூரம் போயிட்டு வர்றது, அடுத்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த குடும்பத்தை வந்து பாக்குறது, இந்த மாதிரியான சில வேலைகளை செஞ்சுக்கிட்டோம்னா அதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரமா இருக்கும். இதெல்லாம் தவறாம நீங்க செஞ்சுட்டு மகர ராசி அன்பர்கள் வந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய படிப்பிற்கு ஏத்த உகந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு முழு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையா தான் இருக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்ரம் அடைவதற்கு முன்னாடி அவர் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு சாதகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து வயதுக்கு வந்த பெண்கள் இருப்பாங்க. எப்போ அவங்க அந்த ஒரு இது வரப்போறாங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ அவங்களுடைய குழந்தைகள் ஒரு வயது வருவதற்கு உண்டான ஒரு நேரம்லாம் நெருங்கி வந்துரும். இந்த காலகட்டத்துல அவங்க அந்த மாதிரி வந்தாங்கன்னா ஒரு மிக சிறப்பான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. சில பேருக்கு மெடிக்கல், அதாவது மருத்துவ செலவுகள் கடந்த காலத்துல 4 மாத காலமாக இருந்திருக்கும். அந்த திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வியாதிகள் வந்திருக்கும். என்னெல்லாமோ சொல்றாங்க மேடம் எங்களுக்கு வியாதிகள், அது எல்லாமே தீருமா, திடீர்னு ஒரு பக்கவாதம் வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 4 மாத காலமாக தான் இவ்வளோ பிரச்சனைகளுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே தீருமா, மருத்துவ செலவுகள்ல இருந்து எங்களுக்கு குறை, அதாவது நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மருத்துவ செலவுல இருந்து கொஞ்சம் நிவாரணம், ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்றீங்க, வெளிநாட்டுல தொழில் செய்றீங்க அப்படின்னா மகர ராசி என்பர்கள் இந்த 35 நாட்கள் மிக ஜாக்கிரதையா செய்யணும். எதா இருந்தாலும் கொஞ்சம் ஏமாறக்கூடிய நேரம். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி சில நபர்கள்லாம் வருவாங்க. அவர்கள்கிட்ட முன்னெச்சரிக்கையா நீங்க நடந்துக்கணும். எதுவுமே ஒரு லூஸ் டாக்கிங்கே இருக்கக்கூடாது. மகர ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய முதல் தவறே பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு நல்லா அழகா பேசுறாருன்னா அவர்கிட்ட நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அதை அப்படியே லூஸ் டாக்கிங் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரியாக இல்லாமல் ஒரு ப்ரிசர்வ்டு டைப்பா ஒரு முன்னெச்சரிக்கையோட நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து ஏமாற்றங்கள்ல இருந்துலாம் நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 35 நாட்கள் இருக்க போது. வேலை தேடுறவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்குள்ள உங்களுக்கு வெளிநாட்டுல கண்டிப்பா ஒரு வேலை கிடைப்பதற்கு ஒரு முழு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு. மகர ராசி என்பவர்களுக்கு தெய்வ வழிபாடு நான் எதுவும் ரொம்ப சொல்ல போறது இல்லை. ஏன்னா எல்லா பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன், உங்களுடைய குலதெய்வத்தை மாத்திரம் வழிபட்டாலே போதும். இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த நேரமானாலும் நீங்க அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வக்ரம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை போயிட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடை குடும்பத்தோட செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே உங்க ஜாதகப்படி தசாபுத்திப்படி கொஞ்சம் பலன்களை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் எப்படி இருக்கு, உங்களுடைய தொழில் எப்படி இருக்கு, உங்களுடைய கடன்கள் எப்போ அடையும் அப்படின்றத உங்க ஜாதக ரீதியா நீங்க ஒரு வாட்டி அங்க உங்களுடைய பலன்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வளர்ச்சியை, ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை செய்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அது போக உங்களுக்கு சில வாழ்க்கையில வழிகாட்டுதலுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, நாங்களே ஏதோ சொந்தமா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், அப்படி இருந்தும் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தெரியல. சில பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. கணவனோட சேர்ந்து வாழணும்னு நிறைய பெண்களுக்கு மகர ராசி பெண்கள் இருக்கிறீங்க. ஆனால் அதற்கு உகந்த நேரங்கள் உங்களுக்கு வரமாட்டேங்க. கணவனும் உங்களுடைய பேச்சை கேட்கிற மாதிரி யாருமே இல்லை. அந்த மாதிரியான கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க மகர ராசி என்பர்கள். அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங், அதாவது கலந்தாய்வு மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களுடைய கிரகங்கள் இப்படி இருக்கு, நீங்க இப்படி இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை நீங்க கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.